காதல் மனைவி மகாலட்சுமிக்காக டெலிவரி பாயாக மாறுறதற்கும் நான் ரெடி அப்படின்னு சொல்லி ரவீந்தர் போட்ட ஒரு போஸ்ட் வந்து இப்போது செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணம் நடந்ததுலேருந்து கடுமையான விமர்சனங்களை வந்து சந்தித்து வந்துட்டுருக்காங்க. நிறைய பேட்டியில் இவங்க மனம் திறந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயங்களை வச்சே நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இனிமேல் நாங்கள் பேட்டிலாம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வாழ ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இவங்களுடைய லைஃப்பில் நடந்த ஸ்வீட்டான மெமரிஸோட சில காதல் பாடல்களோட அப்பப்போ போஸ்ட் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரவீந்தர் வந்து மகாலட்சுமி நடிச்சிட்ருக்கிற அன்பேவா சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து போயிருக்கிறாரு. அங்கே எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ண ரவீந்தர் வந்து ஒரு ஃபன்னியான போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்டு தாங்க இப்போ செம வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாக சண்டே அப்படின்னாலே ஃபேமிலி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு அது கிடையவே கிடையாது. மகாலட்சுமி இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்து எனக்கு ஷூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சீக்கிரமாக எழுந்து அவங்க ஷூட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. அவங்க பர்சனல் டயட் வந்து மெயின்டைன் பண்ணுறதால அதற்கேற்ற உணவுகள்லாம் தேவைப்பட்டுச்சு. அதை வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. இந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகணுமேனு இன்றைக்கி நான் பொண்டாட்டிக்காக ஒரு டன்சோ டெலிவரி பாயாக நான் வந்து மாறிட்டேன். மகாலட்சுமிக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ரவீந்தர் வந்து அன்பேவா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து போயிருக்கிறாரு. இந்த நேரத்தில் நான் வந்து என் அம்மாவுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். இன்றைக்கி புரட்டாசி அப்படிங்கிறதுனால ரொம்ப டேஸ்டியான வெஜிடேரியன் ஃபுட் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. கடைசியாக ஒரு ஃபன்னியான விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. பொண்டாட்டி மகாலட்சுமி, நான் கொடுத்த எல்லா பாத்திரமும் வீட்டுக்கு வந்தாகணும், இல்லை அப்படின்னா மாமியார் கொடுமை என்ன அப்படின்னு நீ பார்க்குறது மட்டும் இல்லாமல் என்னைய டெலிவரி பாயாக போயிடுன்னு வெளியில் துரத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த விஷயந்தான் செம செம ஃபன்னியாக இருந்துச்சு. எந்த ஒரு போஸ்ட் போட்டாலுமே கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. இப்போ ரவீந்தர் வந்து மகாலட்சுமி நடிச்சிட்ருக்கிற அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இந்த ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் அவர் வந்து மறந்துட்டார். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மகாலட்சுமிக்கு ஏதாச்சும் ஊட்டி விட்டுருந்த ஒரு ஃபோட்டோவை மட்டும் போட்டிருந்தாரு அப்படின்னா இது கொஞ்சம் வேறு லெவல் வைரலாக போயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வனிதா மற்றும் பீட்டர் பால் இவங்களுடைய திருமணத்துக்கு அப்புறம் வனிதா வந்து பீட்டர் பாலோடைய ஆஃபீஸுக்கு ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஊட்டி விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செம்ம ஃபன்னியாக போச்சு இல்லையா? அந்த விஷயத்த ஞாபகப்படுத்துகிற மாதிரி ரவீந்தர் வந்து இப்போ மகாலட்சுமி கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட்ஸில் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அந்த விஷயத்தை வந்து அடிப்படையாக வச்சு பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களே சொல்லுங்கள்.